டி. சங்கரதாஸ் சுவாமிகள் நாடக நடிகர்கள் சங்கம் திறப்பு விழா. அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் அருகே கழுவத்தொண்டு கிராமத்தில் டி. சங்கரதாஸ் சுவாமிகள் நாடக நடிகர்கள் சங்கம் திறப்பு விழா கருணாகரன் தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக சென்னை ஜெய்சங்கர் சின்னத்திரை நாடகக் கலைஞர்கள் கலந்து கொண்டனர் மற்றும் வரதராஜன், ராசாத்தி மற்றும் 50க்கு மேற்பட்ட நாடக கலைஞர்கள் கலந்து கொண்டனர். தலைவர் கருணாநிதி, செயலாளர் ரஜினிகாந்த், பொருளாளர் வரதன் ஆகியோர் நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை செய்திருந்தனர்.
தான் இங்க இப்ப கோடிக்கணக்கில் நமக்கு சேரும். நம்மளுடைய சங்கம் நிதி நிர்ணயம் ஆகும். இன்னும் நிறையலாம் இருக்கு. ஆமா, அது மட்டும் இல்லாம பாரதக்காரவங்களா இருக்கட்டும், நம்ம நாடகக்காரங்களா இருக்கட்டும், கான்ட்ராக்ட் வாங்கினா உங்களால முடிஞ்ச உதவியை சங்கத்துக்கு நீங்க செய்யணும். கட்டாயம்லாம் கிடையாது. இவ்வளவுதான் கொடுக்கணும்னு இங்க நாங்க யாரும் கட்டாயப்படுத்தல. நீங்க கொடுக்கறது தான் நீங்க எங்களுக்கு சிறு சேமிப்பு பெருவில்லை. அதான்.
பில் புக் அடிக்க சொல்லி ரசீது ஒரு நாங்கள் மண்ணை அது கட்டாயம்.
ஆமா, அதெல்லாம் போகும்போது நிறைய டிராபிக் பிரச்சனை இருக்கும் இன்னைக்கு. அதெல்லாம் கடந்து நல்லபடியா வீட்டுக்கு போய் சேரணும். இன்னைக்கு நம்மளுடைய மனசு சந்தோஷமா இருக்குல்ல? எல்லாருக்கும் இருக்கா? எல்லாருக்கும் சந்தோஷமா இருக்கா? நீ ஏன் சந்தோஷமா இருக்கா? அப்படி சந்தோஷமா இருக்கணும். நமக்கு ஆயிரத்தி ஏன் போய் நின்றுட்டே இருக்க உட்காரு. நல்லா உங்களுக்கு மனமா பேசணும். அப்படி நம்ம எல்லாம் மனசு சந்தோஷமா இருக்கணும். நம்ம மனசு பட்டர்ஃப்ளை மாதிரி அப்படியே பறந்துகிட்டே இருக்கணும். நம்ம நாடகக்காரங்க எல்லாம் சந்தோஷமா இருக்கணும். நிம்மதியா சாப்பிடுங்க, நிம்மதியா போங்க. ஏதாவது குறைகள் இருந்தா உடனே உடனே உங்க மனசுல உள்ள குறைகளை, உங்களுக்கு தெரியாத விஷயங்களை கேளுங்க. யாருக்கிட்ட வேணாலும் கேட்கலாம். அப்பாட்ட கேட்கலாம், வரதன்ட்ட கேட்கலாம், அவங்கள்ட்ட கேட்கலாம். எல்லா நம்பரும் வாங்கிக்கோங்க. உங்களுக்கு தெரியாத சங்கதிகளை அனைவருக்கும் கேட்டு தெரிஞ்சுக்கங்க. அதனால தப்பே இல்லை. அவர் சொல்ற மாதிரி கூட்டுறவு சொசைட்டில ஆளுக்கு 1000 ரூபாய் கட்டி உறுப்பினரா சேருங்க. இதெல்லாம் எப்பயோ நம்ம வாங்க வேண்டிய பணம். நான் போய் கேட்டதுக்கு முடியாதுன்ட்டாங்க. அதனால சேருங்க. கண்டிப்பா நம்ம சங்கத்துல இருந்து நாடக நடிகர் சங்க உறுப்பினரா ஒரு 50 பேரை சேர்க்கணும்னு ஒரு ஆசை. அதுக்கு முதல்ல அப்பா நம்ம என்ன பண்ணணும், இப்ப இந்த ஒரு 25,000 நம்ம சங்க நடிகர் சங்க உறுப்பினர்ல இருக்கீங்கல்ல, அவங்களுக்கு சொல்றேன். ஒரு தென்னிந்திய நடிகர் சங்க உறுப்பினர்ல இருக்கிறவங்களுக்கு சொல்றேன். ஆளுக்கு 2000 2000 போட்டு ஒரு 25,000 நம்ம கொண்டுட்டு போய் சங்கத்துல நம்ம எல்லாரும் கொண்டு கொடுக்கணும்னு ஒரு ஆசைப்பட்டிருக்கேன். ஏன்னா மன்னார்குடி சங்கத்துல வந்து ஒரு 50 பேர் உள்ளவங்க 1 லட்சம் கொடுத்துருக்காங்க. நம்மளால முடியாது. நாங்க எதுக்காக இந்த 25,000 கொடுக்குறோம்னா உங்களை சேர்த்துக்கிறதுக்காக, அவங்களை காக்கா பிடிக்கிறது தான் உண்மைதான். அதை நாங்க கொண்டு கொடுத்துட்டு இந்த மாதிரி உங்ககிட்ட இருந்து ஒரு இன்னொரு 50 பேரையோ ஒரு 20 பேரையோ சேர்த்துக்கணும்னு சொல்றதுக்காக போறேன். கூட நம்ம பூவாடிப்பட்டு உமா வீட்டுக்காரர் அழைச்சிட்டு போலான்ட்டு இருக்கேன். ஏன்னா 50,000 ரூபாய் ஏற்றி விட்டுருவாரு.
ஆளுக்கு 25,000. அதனால நான்லாம் சேரும்போது, நானும் அப்பாலாம் சேரும்போது 3500 தானேப்பா. சத்தியமூர்த்தி மாமன் தான் எங்களை அழைச்சிட்டு போய், எங்க சுபஸ்ரீ நாங்கள் 3 பேரும் போனோம். 3500 தான் அப்ப. ஆமா ஆமா, அப்ப நிறைய பேரை கூப்பிட்டேன், ஒருத்தர் வரல. இப்ப சேர்ந்தப்ப நான் கூப்பிட்டேன், ஒருத்தர் வரல. மதியம் மாமனா கூப்பிட்டேன், வரலன்ட்டாங்க.
என்ன கூப்பிட்டியா நீ?
ஓ, ஆமா சரி, இப்ப என்ன சேர்த்து வயசானவங்களாம் நிறைய பேரை சேர்த்துக்க முடியாது. ஓரளவு 30-40 வயசுக்கு உள்ளவங்களை தான் சேர்த்துக்க முடியும். ஏன்னா பணம் எம்மா கொடுத்தாலும் சேர்த்துக்கலாம். 1 லட்சம் நீ கொடுத்தீங்கன்னா 1 லட்சம் சேர்த்துக்கலாம்.
எதுக்கு?
கட்டுற நிதிக்கு.
நீ இருக்கும்போது நான் எதுக்கு?
அப்படி எல்லாரும் இங்க வந்ததுக்கு மிக்க மிக்க நன்றி. இருந்து சாப்பிட்டு இந்த ஐடென்டி கார்டு நமக்காக தயார் செஞ்சிருக்காங்க. சாதனை, ஆமா சாதனை செஞ்சிருக்காங்க. அது எங்களுக்கு நம்ம எங்க போனாலும் கழுத்துல மாட்டிக்கிட்டே தான் போகணும். அதெல்லாம் மாட்டிக்கிட்டு சந்தோஷமா சென்று வாருங்க. எனக்கு வாய்ப்பு கொடுத்ததுக்கு நன்றி. ஹலோ. மாணிக்க வினையேந்தி மாதேவி கலைவாணி தேன்தமிழ் சொல்லெடுத்து பாட வந்தோம் அம்மா, பாட வந்தோம் அம்மா, பாட வந்தோம். அருள்வாய் நீ, அருளை தருவாய் நீ, இங்கு வருவாய் நீ, வரம் தரவே நீ அம்மா. மாணிக்க வினையேந்தி மாதேவி கலைவாணி தேன்தமிழ் சொல்லெடுத்து பாட வந்தோம் அம்மா, பாட வந்தோம் அம்மா, பாட வந்தோம். வெள்ளை தாமரையில் வீற்றிருப்பாள் எந்தன் உள்ள கோவிலில் உறைந்து நிற்பாள். வெள்ளை தாமரையில் வீற்றிருப்பாள் எந்தன் உள்ள கோவிலில் உறைந்து நிற்பாள். கள்ளமில்லாமல் வரும் அன்பருக்கே என்றும் அள்ளி அருளை தரும் அன்னையும் நீயே. வாணி சரஸ்வதி மாதவி பாரதி வாகினீஸ்வரி வாணினி, காணும் உலகில் யாவும் நீயே காத்து வரம் தரவேணியே. நான் உங்கள் தேவியே, நான் உடையாண்டிய என் நாவில் நீ என் உயிராயிருக்க அருள்வாய் நீ, அருளை தருவாய் நீ, இங்கு வருவாய் நீ, வரம் தரவே நீ அம்மா. மாணிக்க வினையேந்தி மாதேவி கலைவாணி தேன்தமிழ் சொல்லெடுத்து பாட வந்தோம் அம்மா, பாட வந்தோம் அம்மா, பாட வந்தோம்.
அழகாக பணிபுரிந்த அனைத்து தரப்பு ஆசிரியர்கள், தமிழ் அம்மா.
அனுமதிக்க வேண்டும் என்று ஒரு வேண்டுகோள் வரப்பட்டுள்ளது.
108 அப்படிங்கிற ஒரு எண்ணை பதிவு பண்ணியிருக்கோம். 108 ஏன் அவசரமா போகுது? அவசரம்ங்கிறது நமக்கு எப்படி தேவைன்னு நடுவர் கேட்ட கேள்விக்கு கூட பதில் அளிக்கலாம். 100
வச்சுக்கோ, உங்க மன நலம் எப்படி இருக்கும்? இதெல்லாம் நடுவர் அவர்களே நான் சொல்றேன். சரி, இப்படிலாம் நடந்து செல்வோம் அப்படின்னு ஒரு சாலை ஓரமா போய் நின்னேன். வந்தான் அங்கேருந்து தூரத்துல இருந்து ஒரு தம்பி வந்து அவனை பார்த்தா,
வாழ உனக்கா
நாங்க இப்ப எங்க போயிட்டு இருக்கோம் தெரியுமா அப்படின்னு கேட்பான். நாங்க கேட்டோமா? உன்கிட்ட நீ எங்க போறோம்னு நாங்க கேட்டோமா? அவன் போயிட்டு
நன்றி, வணக்கம். அவசரம் அப்படிங்கிறது நமக்கு தேவை நண்பா. தலைக்கவசம் உயிர் கவசம் அதை என்று ஆணித்தரமாக அடித்து கூறே அவசரமாய்.